வரவேற்கிறேன். குபேர யோகம், செல்வ வள வசியம், அற்புத ஈர்ப்பு வசியம், பணவசியம் நீங்கள் அடைய வேண்டும். மிகச்சிறந்த அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடந்து நீங்கள் எல்லா வெற்றிகளையும் உங்களதாக நீங்கள் ஆக்க வேண்டும். மிகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைத்து இனிமேல் வாழ்க்கையில் வேறு புதிய வெற்றிகள் இல்லை என்கிற அளவிற்கு நீங்கள் மிகச்சிறந்த வெற்றிகளை பெற்று அற்புதமாக நீங்கள் வாழ வேண்டும். ஆகச் சிறப்பான வெற்றிகளுக்கு சொந்தக்காரர்களாக நீங்கள் மாறி என்றென்றைக்கும் நீங்கள் செல்வந்தராக, கோடீஸ்வரராக, ஊர் உலகத்திற்கெல்லாம் வாரி வாரி அள்ளி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த நபராக நீங்கள் இருக்க வேண்டும். பொருள் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குபேர யோக டிப்ஸு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பொருளை நாம விற்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஒரு பொருளை நாம விற்கணும் அப்படின்னு அந்த கான்செப்டில் விற்கணும் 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 விற்கணும்னு நாம ஃபோர்ஸ் பண்ணி வியாபாரம் பண்ணோம் அப்படின்னா செல்வந்தராகிறது கேள்விக்குறி ஆயிரும். நம்மக்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர் இதை வாங்கணும், இது நமக்கு தேவை அப்படின்னு அவங்க உணரும் விதமாக நாம் நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா பொருள்களுமே வியாபாரமாகும், குபேர செல்வ வள சம்பத்து வரும். விற்கணுங்கிற மனநிலைமையில இருக்கலாம். அந்த விற்கணுங்கிற மனநிலைமையில இருக்கிறத விட அந்த விற்கணுங்கிற மனநிலைமை எப்போ வரணும்னா க்ளோஸ் சேல்ஸ் வந்து க்ளோஸ் ஆகிற டைம்ல மட்டும்தான். ஒரு கஸ்டமர் உள்ள நம்ம கடைக்குள்ள வரும் பொழுது அவருக்கு விற்கணுங்கிற மைண்ட் செட் நமக்கு இருக்கக்கூடாது. அவருக்கு நாம என்ன உதவி செய்யணுங்கிற மைண்ட் செட்டு தான் நமக்கு இருக்கணும். அப்பதான் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியும். பாருங்க, இப்போ ரெண்டாவது விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். முதல்ல என்ன சொன்னேன்? ஒரு பொருளை விற்கிறத விட அதை வாங்க அவங்களுக்கு ஆசை வரணும், அவங்க அதை வாங்கணுங்கிற ஆர்வம் அவங்களுக்கு வரணும், அவங்களா விருப்பப்பட்டு அதை வாங்கணுங்கிற ஒரு நிலைமையை தான் நாம உருவாக்கணும். அதுதான் நல்லது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், அந்த கஸ்டமர் உள்ள வந்தோன்னா பொருள் விற்கிறதுக்கு தான் நம்ம கடை வச்சிருக்கோம். கடை வச்சிருக்கிறது பொருள் விற்கதான். ஆனா அவங்க வர்றவங்க நம்மகிட்ட பொருள் வாங்குறதுக்காக வரல. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ சில பேரோட நினைப்பீங்க, எங்க நம்ம கடைக்குள்ள ஒருத்தர் வர்றாங்க, நம்ம கர்ச்சீஃப் வச்சிருக்கோம், ஃபேன் ஷர்ட் வச்சிருக்கோம், ஒரு ஹாட் பாக்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னா நம்ம கடைக்குள்ள வந்து அவங்க வர்றாங்க அப்படின்னா எதுக்காக வர போறாங்க? நம்ம பொருளை வாங்க தானங்க வர போறாங்க, அது என்னங்க வாங்குறதுக்கு வரலன்னு சொல்றீங்க அப்படின்னு சில பேருக்கு தோணும். நிஜமா சொல்றேன், நம்மக்கிட்ட யாரும் எந்த பொருளும் வாங்க வர்றது இல்லை. இப்போ நீங்கள் கிரிப்டோ கரன்சி பண்ணுறீங்கன்னா உங்ககிட்ட கரன்சி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கெல்லாம் யாரும் வரப்போகிறது இல்லை. நீங்கள் ஆம்வே பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்காகலாம் யாரும் வரப்போகிறது இல்லை. நீங்கள் இப்போ ஒரு ஸ்கூல் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கூலில் வந்து உங்களுக்கு பணம் தரணும், உங்களுடைய வருமானத்தை உயர்த்தணும்னா யாரும் வரப்போகிறது இல்லை. நீங்கள் ஒரு நகைக்கடையோ ஜவுளி கடையோ வச்சுருக்கீங்கன்னா அவங்க இப்போ சரவணா ஸ்டோருக்கு போகிறாங்க, நம்ம அங்கே பொருள் வாங்குறதுக்காக போகிறோம் இல்லை. நமக்கு ஏதோ ஒரு யூசேஜ் இருக்குது, இந்த யூசேஜுக்கு தகுந்த மாதிரியான ப்ராடக்ட் அங்கே இருக்கான்னு பார்க்கறதுக்கு போகிறோம். நம்ம யூசேஜுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் இருக்கணும். நம்ம நகை கடைக்கு போகிறோம், நகை வாங்கி அந்த கடையை உயர்த்துறதுக்காகலாம் நம்ம போகலை. நாம கஸ்டமராக உள்ள நமக்கு பிடிச்ச டிசைன் இருக்கா, நமக்கு பிடிச்ச டிசைன் இல்லைன்னா அந்த கடையை விட்டு வெளில வந்துடுவோம், வேற கடைக்கு போகிறோம். எவ்வளவு செய்கூலி எவ்வளவு சேதாரம் இருந்தாலும் கொடுத்து வாங்குவோம், நமக்கு பிடிச்ச டிசைன் கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டோம். அப்போது ஒருத்தர் கஸ்டமர் கடைக்குள்ள நுழையிறாங்கன்னா நம்ம பொருளை வாங்குறதுக்கெல்லாம் வரல, அவங்களுக்கு பிடிச்சது நம்ம கடையில இருக்கா, அவங்களுக்கு தேவையானது நம்ம கடையில இருக்கா, அவங்களுக்கு பயன்பாடு உடைய ஒரு பொருள் நம்ம கடையில இருக்கான்னு தேடுறதுக்கு அவங்க வர்றாங்க. அந்த தேடுதலுக்கு நீங்க உதவி பண்ணி அவங்க என்ன பொருளை தேடி வராங்களோ உதவி செஞ்சு அவங்களுக்கு பயன்படும் விதமான ஒரு பொருளை அவங்களுக்கு நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அது அவங்களுக்கு செய்யற பெரிய உதவி. பணம் கொடுத்து கொண்டு போயிடுவாங்க. இதுதான் சேல்ஸ். இப்படிதான் ஒரு சேல்ஸ் நடக்கணும். இப்படி சேல்ஸ் நடந்தாதான் ஒரு கஸ்டமர் வந்து ரிப்பீட்டட் கஸ்டமரா வருவாங்க. இல்லை நீங்க ஏதாவது விற்கணுங்கிற ஃபோர்ஸில் அவங்க கிட்ட இதை வாங்கணும், நீங்க இதை வாங்க, இதை வாங்க, அர்ஜென்ட் இப்படி வாங்க, என்ன கிலோ வாங்கணும், சாயந்தரத்துக்குள்ள வாங்கணும், காலைல வாங்கணும், இப்படிலாம் அர்ஜென்ட் பண்ணீங்கன்னா ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து வாங்க மாட்டாங்க. இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்கன்னா லேண்டு பார்க்கறதுக்கு விசிட்டர் வர்றாருன்னா விசிட் பண்ணிட்டாரு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் நான் பிறகு யோசிச்சுட்டு சொல்கிறேன் அப்படிம்பாரு. சார் நீங்கள் எப்போ ஃபியூச்சரில் ப்ராஜெக்ட்டு நல்ல ஒரு ப்ராடக்ட் வாங்கணும், நல்ல ஒரு லேண்ட் வாங்கினாலும் எங்களை அணுகுங்கன்னு சொல்லி விட்டுறணும். விட்டுட்டீங்கன்னா அவங்க என்னைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு லேண்ட் வாங்குறதுக்கு ஊர்ஜிதமாக இன்னமும் எண்ணம் வரும்போது உங்களை தேடிக்கிட்டு அவங்க ஓடி வருவாங்க. நீங்கள் வாங்கணும், என்ன வாங்காமல் போகிறீங்க, என்ன அட்வான்ஸ் பண்ணாமல் போகிறீங்க, நம்மளாம் சுற்றி காமிச்சேன் அப்படின்னு நம்ம முகத்தில் அடித்த மாதிரி பேசி விட்டோம்னா திரும்ப அந்த கஸ்டமர் வரமாட்டாங்க. ஒரு நபரை நம்ம பகச்சுக்கிட்டோம்னா இரநூத்தி ஐம்பது பேரை பகச்சுக்கிட்ட மாதிரி ஒரு நபர் இரநூத்தி ஐம்பது நபரோடு தொடர்புடைய நபராக இருக்கிறார். இதெல்லாம் வந்து குபேர யோக செல்வ வளத்தில் நாம் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள். ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா ரெண்டாவது ரிங்கில் அட்டன் பண்ணி பேசணும். உங்களுக்கு அட்டன் பண்ணி பேச முடியலன்னா அட்டன் பண்ணி பேசுறதுக்குன்னு ஒரு அசிஸ்டன்ட் நீங்கள் வச்சிடணும். அப்போ தான் பிஸ்னஸ் நடக்கும். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணி நம்ம மூணு தடவை எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் நமக்கு ஃபோனே பண்ண மாட்டார். அவர் வேற கம்பெனிக்கு மாறிடுவார், வேற இடத்துக்கு மாறிடுவார். இது உறவுகளுக்கும் பொருந்தும். ஃபோன் அடிக்கும் போதெல்லாம் எடுக்கலைன்னா, மூணு தடவை ஃபோன் அடிச்சு எடுக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஃபோன் அடிக்கும் போது அவங்க யோசிப்பாங்க, உங்களுக்கு ஃபோன் அடித்தா எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால நீங்கள் ரொம்ப சிறப்பாக புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நபரும் அருமையாக புரிஞ்சுக்கோங்க. ஃபோன் வந்தால் ரெண்டாவது ரிங்கில் எடுக்கணும், அப்போ தான் காசு வரும், அப்போ தான் கஸ்டமருக்கு வந்து விரைவான ஒரு சேவை கொடுக்கணும். அதே போல் ஒரு நம்ம கடைக்கு வந்து கஸ்டமர் வரிசையில் நிற்கிறாங்கன்னா ரெண்டு நிமிடத்துலேருந்து பத்து நிமிடம் வரைக்கும் அங்கே வந்து ஒரு பொறுமை இருக்கும் அவங்களுக்கு. இல்லைன்னா அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ ஒரு கடைக்கு வர்றாங்க, ஆர்டர் பண்ண உட்காந்துருக்காங்க அப்படின்னா அவங்க வந்த ரெண்டாவது நிமிஷத்துக்குள்ளே நம்ம போய் அவங்களுக்கு ஆர்டர் எடுக்கணும். இல்லைன்னா கஸ்டமர் நினச்சி போயிடுவாங்க. பசியில் வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு எத்தனை நிமிஷத்தில் அந்த சாப்பாடு வருங்கிறத அவங்கள்ட்ட சொல்லணும். சார் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும், டென் மினிட்ஸ் ஆகும், ப்ளீஸ் வெயிட் சார்னு சொல்லணும். சொல்லலைன்னா அவங்க கடையை விட்டு வெளில போயிடுவாங்க. கஸ்டமர் கேட்கும்போது நம்ம அவைலபிளாக இருக்கணும். கஸ்டமர் கேட்கும்போது உடனே ஃபாஸ்ட் ரிப்ளை பண்ணணும். கஸ்டமருக்கு நம்ம சுட சுட அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும். கடைக்கு பட்டுச்சீலைன்னு வந்துட்டாங்கன்னா எடுத்து உடனே காட்டணும். ஆம்வே ப்ராடக்ட்னா நீங்கள் ஐம்பது ப்ராடக்ட் உடனே காட்டணும். உங்ககிட்ட ஒரு தாலி செயின் வாங்குறதுக்கு வர்றாங்கன்னா தாலி செயின் ஐம்பது டிசைன் எடுத்து காட்டணும். இருக்கிற ரெண்டு டிசைன் வச்சு காட்டினீங்கன்னா கஸ்டமர் வெறுத்துருவாரு.
கஸ்டமர் எடுத்துருவார். டிசைன்னா இப்போ நகை கடைனா கேட்லாக் வச்சுருக்கணும். இத்தனை டி இத்தனை டிசைன் டிஸ்பிளேல இருக்குங்க, இவ்வளவு கேட்லாக் இருக்குங்க, எல்லாம் எங்களுக்கு லோட் பண்ண முடியாதுங்க, கேட்லாக் இருக்குது, ஆர்டர் பண்ணுங்க, நாங்கள் செஞ்சு தரோங்க அப்படி சொல்லணும். கஸ்டமருக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். கஸ்டமருக்கு தேவை ஃபாஸ்ட் ரிப்ளை. ரெண்டாவது ரிங்கில் ஃபோன் எடுங்க. மூணு தடவை ஒருத்தர் ஃபோன் அடிச்சுட்டாங்க, மூணு தடவை நீங்கள் தொடர்ந்து ஃபோன் அடித்து அவர் எடுக்கலை, நீங்கள் எடுக்கலைன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அவங்க ஃபோனே பண்ண மாட்டாங்க. யாரையும் பகச்சுக்காதீங்க. கஸ்டமரை ஒருத்தரை நோகடிச்சிட்டிங்கன்னா அவர் இரநூத்தி ஐம்பது பேரை வரவிடாமல் நமக்கு தடுத்துருவார். இது நடக்குமா நடக்காதாங்கிறது வேற. ஒரு அடிப்படை மனித உளவியல் என்னன்னா, ஒரு நபர் குறைந்தபட்சம் இருநூத்தி ஐம்பது நபரோட தொடர்பு இருக்கிறார், இருநூத்தி ஐம்பது பேரோட தொடர்பு இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ உங்ககிட்ட கிரிப்டோக்கு வர்றாங்க இல்லை, கிரிப்டோனால லாபம் இருக்கு, அந்த லாபத்துக்காக தான் உங்கள்கிட்ட வர்றாங்க. கிரிப்டோ உங்க காப்பாற்றி என்ன செய்ய போறாங்க? ட்ரேடிங்ல இன்வெஸ்ட் பண்றாங்களே, எதுக்கு வர்றாங்க? ட்ரேடிங் ட்ரேடிங்கை காப்பாத்துறதுக்கா? ஷேர்ல இன்வெஸ்ட் பண்றாங்களே, போஸ்ட் ஆஃபீஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்களே, போஸ்ட் ஆஃபீஸை காப்பாற்றவா? பேங்க்ல எப்படி பண்றாங்களே, பேங்கை காப்பாத்துறதுக்கா? கோல்டுல இன்வெஸ்ட் பண்றாங்களே, கோல்டை காப்பாத்துறதுக்கா? இல்லை, அவங்களுக்கு அதுல ஒரு லாபம் இருக்கு. ஆதாயம் இல்லாமல் எந்த வேலையும் யாரும் செய்ய மாட்டார்கள். நீங்கள் பல பேருக்கு ஆதாயத்தை கொடுத்தால் உங்களுக்கு கோடி கோடியா பணம் வரும். செல்வ வளம் பெருகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மக்களை நேசிக்க பழகிடணும். மக்களை நேசிச்சா தான் காசு வரும். ஒரு தொழில் எடுக்கணும் அல்லது ஒரு வேலையை எடுக்கணும், உழைக்கணும், மக்களை நேசிக்கணும், காசு ஆட்டோமேட்டிக்காக வரும். Money is a side effect. உணவு சாப்பிட்றோம், பசிக்கு சாப்பிட்றீங்க, அதோட சைடு எஃபெக்ட் என்ன? உடம்பை காப்பாற்றி கொடுக்கும், உடம்புக்கு சத்துக்களாக மாறுது. நடைப்பயிற்சி பண்ணுறோம், உடற்பயிற்சி பண்ணுறோம், யோகா பண்ணுறோம், அதோட சைடு எஃபெக்ட் என்ன? உடல் உறுதியாகும், ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், பிராண சக்தி பெருகும், மூச்சு ஓட்டம், காற்று ஓட்டம், ரத்த ஓட்டம், உடல் உறுதியாகும். இதெல்லாம் நமக்கு நடக்க போகுது. இப்போ ஒரு திரைப்படம் பார்க்குறோம், அதோட சைடு எஃபெக்ட் என்ன? மகிழ்ச்சி கிடைக்கும். ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சி பார்க்குறோம், அதனால என்ன சைடு எஃபெக்ட் என்ன? நகைச்சுவை சிரித்து கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருக்கலாம். இப்போ இந்த பயிற்சியில் வந்து இப்போ கலந்துக்கிறீங்க, நீங்கள் கால் மணி நேரம் அரை மணி நேரம்னு நேரம் கொடுத்து உங்களுடைய நேரத்தை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. இதோட சைடு எஃபெக்ட் என்ன? நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்குது. அதே போல் மக்களுக்கு சேவை பண்ணுங்க, மக்களுக்கு தேவையான பொருளை கொடுங்க, மக்களுக்கு என்னவெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் தீர்த்து வைங்க. அதோட சைடு எஃபெக்ட் தான் காசு வந்துகிட்டே இருக்கும். காசு காசுன்னா காசு வராது. ஜனங்களோட நீட்ஸை வந்து தெரிஞ்சுக்கிட்டு தீர்த்து வைக்கணும். அவங்க நம்மக்கிட்ட ஒரு ஆதாயத்தை தான் வர. செல்போன் கடைக்கு எதுக்கு வர்றாங்க? நம்மளை செல்போன் வாங்கி வாழ வைக்கிறதுக்கா? கேமரா குவாலிட்டியாக வேணும், ஈஸியாக வாட்ஸ்அப் வந்து ஹேங் ஆகுது, செல்லு சூடாகுது, அது இல்லாமல் இருக்கணும், ஃபாஸ்ட் சார்ஜர் ஆகணும். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தால் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நான் எடுப்பேன், வீடியோஸ் எடுப்பேன். எனக்கு செல்ஃபோனில் வந்து இரநூத்தம்பத்தாறு ஜிபிஎல்லாம் பத்தலை, ஒன் டிபி கொடுங்க, ஆயிரம் ஜிபி எனக்கு ரெக்கார்ட் ஆகணும், அந்த மாதிரி செல்ஃபோன் இருந்தால் கொடுங்க. இப்போ வந்து கேட்குறவங்க செல்ஃபோன் வாங்கி செல்ஃபோனை காப்பாற்ற வரல, அவங்களுக்கு பல பலன்கள் இருக்குது. அதனால ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப்பு, ப்ளே ஸ்டோரில் நிறைய ஆப்ஸ் இருக்குது பாருங்கள். சமூக வலைதளங்களுக்கான ஆப்ஸு, அப்புறம் பண பரிவர்த்தனைக்கான ஆப்ஸ் இருக்குது, பேங்குக்கான ஆப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நிறைய ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணி அந்த ஸ்கி ஃபுல்லாக மெமரி வந்து நிறையும் போது செல்ஃபோனில் ஹேங் ஆகுது. சில பேருக்கு ஹேங் ஆகாமல் இருக்க தான் வராங்க. அவங்க பிரச்சனையை தீர்த்துக்கிறதுக்கு வராங்க, இல்லை அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு தான் நம்மளை தேடி வராங்களே தவிர நம்மளை வாழ வைக்க நமக்கு காசு கொடுக்கவெல்லாம் எந்த கஸ்டமரும் வரல. அப்போ கஸ்டமர் எதுக்காக வாராருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை நாம சரி பண்ணணும்னா, அதை நாம அவங்களுக்கு கொடுத்தோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக காசு வரும். பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும்னு நினைக்கிறேன் நாம நான் இப்போ சொன்னது போல சிந்திச்சோம்னா மிகச்சிறந்த சக்சஸ் கிடைக்கும். உங்களை மிஞ்சுறதுக்கு இந்த உலகத்துல ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு நீங்க வெற்றி ஆவீங்க. குபேர செல்வ வள சம்பத்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதிகபட்ச ஆற்றல், உச்சபட்ச ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் மிகச்சிறந்த செல்வந்தராக மாறியே தீருவீர்கள் அடுத்தவர்களுக்காக உழைக்கும் போது. மக்களுக்காக உழைச்சிட்டு வாங்க, மக்களுக்காக எல்லாமே செயல்பாடு செய்யுங்க. ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்தா சீர்வரிசை பொருட்கள், சின்ன ஸ்பூன்ல இருந்து குத்து விளக்கு, கட்டிலு, பீரோல் எல்லாம் அந்த பாத்திரங்கள் இருக்கு பாருங்க. அப்படியே இன்னொருத்தர் இருக்கார், ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்தா எல்லாமே தேக்கு கட்டிலு, தேக்குல சேரு, தேக்குல எல்லாமே, பீரோல்ல இருந்து எல்லாம், அந்த டைனிங் டேபிள் எல்லாம் தேக்குல ஒரு லட்ச ரூபா காம்போ ஆஃபர். இன்னொருத்தர் இருக்கார், ஒரு லட்ச ரூபா காசு கொடுத்தா ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, மிக்சியிலேருந்து எல்லாமே, இந்த கிச்சன் ப்ராடக்ட், கரண்ட் பொருட்கள் எல்லாம் அத்தனையும் ஒரு லட்ச ரூபா. ஒரு லட்ச ரூபா இருந்தா கொடுத்துட்றாங்க. இன்னொருத்தர் மூணு லட்ச ரூபா இருந்தா போதும், நகரும் வீடு செஞ்சு தரேங்கிறாரு. இப்போ இதெல்லாம் மக்களுக்கு இப்போ ஆஃபீஸ் உடனே கட்டணும், கட்டிட்டு இப்போ ஒரு வாடகைக்கு இடத்துக்கு போகிறோம், ஆஃபீஸ் உருவாக்கணும். அந்த இடத்த நாலு வருஷம் அஞ்சு வருஷம் லீஸில் கான்ட்ராக்ட் கேன்சல் ஆகி காலி பண்ண சொன்னாங்கன்னா பில்டிங் ஏற்றிட்டு போக முடியாது. இப்போ நகரும் வீடு, இப்போ கப்பலுக்கு வந்து கப்பலில் போகிற அந்த சரக்குகளை ஏற்றிட்டு போகிற அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நகரும் வீடுகள் எல்லாம் அந்த கப்பல் சரக்கு பெட்டிகளை வச்சு ரொம்ப சூப்பராக தயார் பண்ணுறாங்க. அருமையாக உள்ள தெர்மக்கோல்லாம் வச்சு நகர்ற வீடு எங்கே வேணாலும் தூக்கி வச்சுக்கலாம். டபுள் பெட்ரூமோட அருமையாக ரெடி பண்ணுறாங்க. நாற்பதுக்கு இருபது, எண்பதுக்கு நாற்பது, ரெண்டு மூணு கண்டெய்னரை ஒன்றா இணைச்சிட்டாங்கன்னா பெரிய ரூம் எல்லாம் கிடச்சி போயிடுது. நகர்ற ஆஃபீஸு, மொபைல் கோர்ட்டு, போகிற வழியில டீ கடை, பிரியாணி கடை எல்லாம் இப்போ அதில் வந்துருச்சு. கேரவன் கேரவன் மாதிரி இதை அப்படியே அந்த கண்டெய்னரை செட் பண்ணிடுறாங்க. இப்போ இது மக்களுக்கு ஒரு சொல்யூஷனாக இருக்குது பார்த்தீங்களா? மக்களுக்கு இது தேவைப்படுது பார்த்தீங்களா? அந்த தேவையை ஒருத்தர் தீர்த்து வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு காசு. இது ஒரு சேவை மக்களுக்கு. தொழில் என்பது சேவை. பேனா வியாபாரம் பண்றீங்களா? தக்க சமயத்துல பேனா கொடுக்குறீங்கல்ல நீங்க. உள்ள எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது இங்கு திடீர்னு தீர்ந்துருச்சு, ஒரு பிள்ளை நேராக ஓடி வரும். பள்ளிக்கூடத்துக்கு ஆப்போசிட்ல ஒரு ஸ்டேஷனரி ஷாப் இருக்கும், அங்கே பிரில் இங்கே வச்சு வித்துக்கிட்டு இருப்பீங்க. அவசர அவசரமாக காசை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க.
அது என்னது? தக்க சமயத்தில் உதவி பண்றோம்ல, அந்த பொருளை வாங்கி நம்ம வச்சுக்கிட்டு ஸ்டாக் வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு எதுக்கு உட்காந்தோம்ல, பேப்பரு ஷீட்டு பென்சிலு எல்லாம் வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கோம்ல, நம்ம அவங்க வருவாங்கன்னு காத்திருக்கோம்ல, அது சேவை தான். தொழில் என்பது சேவை. நீங்க ஹீட்ரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சு ஆன் பண்ணணும். ஹீட்ரு அதிக சூடானா சில ஹீட்டர்லாம் வெடிச்சிரும். இப்பெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஹீட்ரு இருக்குது, சிவப்பு கலர்ல ஈரோட்டில் கொடுக்குறாங்க. வச்சு தட்டி விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு ரெண்டு செகண்ட்ல வருது தண்ணி, சுடு தண்ணி. ரெண்டாயிரம் ரூபாய் எங்கே வேணாலும் மா மாட்டிக்கலாம். சின்னதாக அவ்வளோ பெரிய குடுவை, ஒரு அடி தான் இருக்கும், ஒரு அடி ஒன்றரை அடி தான் இருக்கும். மக்களுக்கு பாருங்க எவ்வளோ ஈஸி இல்லை அது. அப்போ அள்ளிடுவாங்க மக்கள். அது அது சேவை, அது ஈஸியாக கேரி பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. மலச்சிக்கல் இருக்கு நிறைய பேருக்கு, எத்தனை நாளைக்கு தான் மாத்திரை சாப்பிட்றது? அஹிம்சை இனிமான ஒரு கப்பு நூற்றம்பது ரூபா, இரநூறுவா சில இடத்துல, இரநூத்தம்பது ரூபா சில இடத்துல இனிமை எடுத்து மலம் போகிறாங்க. அப்போ அது சேவை. ப்ராடக்ட் தான், பொருள் தான், காசு வாங்குறாங்க தான், காசுக்கு விற்கிறாங்க தான், காசு ஒரிஜினல் நெய் விற்கிறாங்க, சேவைங்க அது. செல்போன் விற்கிறது சேவை. ஏதோ ஒரு இடத்துல இருந்து நம்ம தொடர்பு கொண்டு அங்க பேசுறது உடனே கூட நம்ம கேட்குது பார்த்தீங்களா? அந்த கேட்க வைக்கிறதுக்கு அந்த கருவி தேவையில்லை. அந்த கருவியை நமக்கு தக்க சமயத்துல நம்ம ஊர்ல ஒருத்தர் கடை ஆரம்பிச்சு நம்ம கொடுக்கறதுக்கு பேர் என்ன? சேவை தானே. காய்கறி கடை சேவை, சிறந்த சேவை. மக்களுக்கு பயன்படும் விதமான நல்ல பொருள்களை கொடுக்க வேண்டும் என்று சேவையை முன்னிறுத்தி செய்யுங்கள். நீங்க மிகப்பெரிய சக்சஸ் ஆவீங்க. எந்த கொம்பனாலே உங்களை தடுக்க முடியாது. மிகப்பெரிய ஆளா வருவீங்க, மிகப்பெரிய அசுரபல சக்தியா வருவீங்க. மக்களுடைய தேவையை முன்னிறுத்துங்க, மக்களுக்கு சேவையை செய்யுங்க. செல்ஃபா டவுன் ஆகுறவங்களுக்கு தான் காசு வந்து ரொம்ப குறையுது. செல்ஃபா டவுன் ஆகக்கூடாது. செல்ஃப் டவுன், செல்ஃபா யாராவது டவுன் ஆனீங்கன்னா உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் கிளியர் பண்றேன். மூணு செகண்ட்ல உங்க பிரச்சனை எல்லாம் மூணு செகண்ட்ல மூணு செகண்ட்ல நான் கிளியர் பண்றேன். செல்ஃபா டவுன் ஆகிறீங்க, அவர் ஜெயிச்சார் இவர் ஜெயிச்சார், ஜெயிக்கிறதுக்காக யாருமே வேலை பார்க்காதீங்க. ஜெயிக்கிறதுக்காக வேலை பார்த்தீங்கன்னா, வெற்றிக்காக வேலை பார்த்தா வெற்றி அடைஞ்சிருவீங்க. வெற்றிக்கு பிறகு என்ன செய்ய போறீங்க? ஏஆர் ரஹ்மான் ஆஸ்கார் அவார்டுக்காக வேலை பார்த்துருந்தா ஆஸ்கார் அவார்டு வாங்கியாச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரு? வாழ்தலுக்காக வேலை பார்க்கணும், இருப்பை தக்க வைப்பதற்காக வேலை பார்க்கணும். அப்படிதான் வேலை செய்யணும். ப்ராசஸ்ல இருந்துகிட்டே இருக்கணும் எப்போதுமே. எத்தனையோ திரைப்படத்துக்கு இசையமைச்சாச்சு இளையராஜா என்ன சும்மா இருக்காரா? இசைஞானி இன்னுமே இசையமைச்சுக்கிட்டு இல்லையா? இருப்பை தக்க வைத்தல். இசையமைக்கிறத இசையமைப்பாளர்கள்லாம் நாலு படம் பண்ணிட்டு அடுத்த படம் பண்ணலன்னா ஃபீல்ட் அவுட்டுன்றுவாங்க. நடிகர் சூர்யாவை எப்ப கம்பேக் கொடுக்க போறாருன்னு கேட்கறாங்க.
நடிகர் அஜித்தை எப்ப கம்பேக் கொடுக்க போறீங்கன்னு கேட்குறாங்க. நீங்க எத்தனை படம் நடிச்சு ஹிட் பண்ணியிருந்தாலும் அது இங்க பெரிய விஷயம் இல்லை. கண்டினியூஸா ஹிட் இருக்கா? உங்களுடைய ஏற்கனவே உங்க வாழ்க்கையில நடந்த வெற்றி சல்லி பைசாவுக்கு உதவாது, கூழாங்கல்லு கருங்கல்லு ஒரு தூ தூசி மண்ணு கூட ஆகாது. நான் அந்த காலத்தில எப்படி ஜெயிச்சேன்னு தெரியுமா, நான் அந்த காலத்துல எப்படி சம்பாரிச்சேன்னு தெரியுமா, ஏ ஃபோர் சீட்டை ரெண்டா கிழிக்கிற மாதிரி உங்க பழைய கால வரலாறை கிழிச்சு குப்பையில போட்டு கொளுத்திருங்க. அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. பழைய கால கதையில பழைய கால கதையில பழைய காலத்துல அடைஞ்ச வெற்றிகளை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை இனிக்காது, வாழ்க்கை சக்சஸ் பண்ண முடியாது. உங்க பழைய கால வெற்றியெல்லாம் தேவையில்லை. இசைஞானி இளையராஜா இப்போ படத்துக்கு இசையமைக்கலைன்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் யார் இந்த அங்கிள்ன்றுவான். இசைஞானி இளையராஜா இன்னைக்கும் இசையமைச்சு உயிர்ப்போடு இருக்கிற காரணத்தினால தன்னுடைய இசையை அவரை வந்து கடத்திக்கிட்டே இருக்காரு. உயிர் உள்ள வரைக்கும் அவர் இசையமைச்சுட்டே இருந்தால் தான் இருக்கிற அத்தனை பிள்ளைகளுக்கும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆமா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னைக்கு சினிமா நடிக்கலைன்னா டூ கே கிட்ஸ் எல்லாம் யார் இருந்து தாத்தான்ட்டு போயிடுவான். இன்னைக்கும் படம் நடிக்கிறாரு. ஜெயிலர் முடிச்சு இப்போ ஜெயிலர் டூ வந்தாச்சு. இப்போ கூலி படம் நடிக்கிறாரு, ஜெயிலர் டூ போயிட்டு இருக்கு. அடுத்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு, நடந்துகிட்டு இருக்கு. ஜெயிலர் முடிஞ்சு வேட்டையை முடிஞ்சு இப்போ கூலி ஷூட்டிங்கு, அதுக்கடுத்து ஜெயிலர் டூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ப்ராசஸ்ல இருந்துட்டே இருக்கணும். கண்டினியூஸ்லி வெற்றி, கண்டினியூஸ்லி ப்ராசஸ். வெற்றிக்காக உழைத்தால் வெற்றி பெற்ற பிறகு என்ன செய்வீர்கள்? அருகம்புல்லை எடுத்து எண்ணி பார்க்க போகிறீர்களா? தலைமுடியை நெருக்கி வைத்துக் கொண்டு என்ன போகிறீர்களா? ஆத்து மணலை பொறுக்கி வைத்துக் கொண்டு என்ன போகிறீர்களா? வெற்றி அடைஞ்சு என்ன செய்ய போறோம்? இப்ப வெற்றி அடைஞ்சு வெங்காயத்து கூட ஆகாது. வெற்றி வாழ்க்கையே இல்லை. You are the winner, you are the any time winner, you are the every second winner. நான் ஜெயிக்கிறதுனால தான் நான் ஜெயிக்கிறேனே தவிர, நான் ஜெயிக்கிற நாங்கள் பாருங்க, நான் வந்து எப்பயுமே என்ன ஆகுனா, I am a winner, I am a winner, அதனால நான் வின்னர். நான் ஜெயிச்சதுனால நான் வின்னர் இல்லை. நான் ஜெயிச்சதுனால நான் வின்னர்னா ஏதோ ஒரு சம்பவத்துல, ஏதோ ஒரு தொழில்ல, ஏதோ ஒரு வேலையில, ஏதோ ஒரு நேரம் நான் அவார்டு வாங்கிட்டேன், நான் ஜெயிச்சதுனால வின்னர். ஓ, துபாயில போட்டியில நடிகர் அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் வந்து போட்டியில கலந்துக்கிட்டு பரிசு வாங்கினார் கார் பந்தயத்துல. ஐம்பது வயசுக்கு மேல ஆச்சு அவருக்கு. ஐம்பது வயசுன்னா அவரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி முப்பது வருஷமா கார் ரேஸ்ல இருந்துட்டே தான் இருக்காரு. இன்னைக்கு ஜெயிச்சு அவர் விருது வாங்கினாரு, பத்மபூஷன் விருது இன்னைக்கு அவருக்கு வந்து கொடுத்தாங்க. இந்த இந்த நிலைமையில அவர் வாங்கியிருக்காரு. ஆனா அந்த ஐம்பது வயசு ஆயிடுச்சு இல்ல அவருக்கு, ஐம்பது வயசுக்கு மேல ஆச்சு இல்ல. இத்தனை ஆண்டு காலங்களும் அவர் உழைக்காம இருந்தாரா? உழைச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒரு ஒரு செகண்டும் நானா செதுக்குனதுடான்னு ஒரு படத்துல டைலாக் பண்ணுவார்ல அஜித் குமார் அல்டிமேட் ஸ்டார். அப்படிதான் நீங்க ஒவ்வொரு செகண்டும் வின்னர். நீங்க வின் பண்றதுனால வின்னரா கிடையாது.
நீங்க ஜெயிக்கிறதுனால ஜெயிச்சவன் அப்படின்னா ஒரு தடவை ஜெயிச்சிட்டீங்க, ரைட்டு. அப்ப அடுத்த வெற்றி வரை நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும். You are every second winner. நீங்க வின்னர் தான், இப்பயே வின்னர் தான். இன்னைக்கு நேரம் ஒதுக்கி இந்த தகவலை வந்து கேட்டுக்கிறீங்கல்ல, நீங்க you are the winner. நம்ம பயிற்சிக்குள்ள நிறைய நபர்கள் இருக்காங்க. இன்னைக்கு இந்த பயிற்சிகளை கேட்கறது, இந்த தகவலை கேட்டுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்குல்ல, you are the winner. நம்ம பயிற்சி குழுவில் நீங்க வின் பண்ண வின்னர். இன்னைக்கு நம்ம காலைல எந்திரிச்சு இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், நாம வின்னர். நீங்க வின்னர், அதனாலதான் நீங்க வின்னர். வின் பண்றதுனால நீங்க வின்னர் ஆக போறது இல்லை. ஜெயிக்கிறதுனால ஜெயிக்கணும்னா அந்த மகிழ்ச்சி ரொம்ப நேரம் இருக்காது. ரசிச்சு பண்ணணும் வேலையை. நம்ம வெற்றியை இன்னொருத்தர்ல முடிவு பண்ணக்கூடாது, இன்னொருத்தர்ல முடிவு பண்ணக்கூடாது. இப்போ ஆயிரத்துல ஒரு ஒன்று ஒரு படம், ஜி வி பிரகாஷ் வந்து அருமையான மியூசிக் பண்ணார். மியூசிக் அருமையான மியூசிக். நீங்கள் இந்த மியூசிக்கெல்லாம் போட்டு கண்ணை மூடி கேட்டிங்கன்னா இந்த சோழர்கள் வரலாறு மியூசிக்கெல்லாம் செல்வராகவன் டைரக்டர் டைரக்டர் பண்ணியிருந்தார்ல, இந்த பையா படத்தில் நடித்த சூர்யா தம்பி கார்த்தி அவர் நடித்த படம், ரீமாசன் அவனை நடித்த படம், நல்ல படம், நல்ல படம். காட்சி அமைப்புகளில் வந்து மக்களுக்கு சில விஷயங்கள் சில பேருக்கு புரியாமல் போனதுனால இந்த காட்சி அமைப்பு திரைக்கதைன்னு சொல்லுவோம், அடுத்தடுத்த நகர்வுகள், அப்புறம் வந்து பிக்சரைசிங்னு சொல்லுவோம். அதை பிக்சரைஸ் பண்ணணும். நம்ம மைண்டில் ஒரு விஷயத்தை யோசிச்சிடலாம், அதை வந்து பிக்சர் பண்ணி மக்களுக்கு வந்து எடுத்து காட்டணும். அந்த பிக்சரைசிங் அந்த திரைக்கதையில் சில மக்களுக்கு பிடிக்காம அல்லது புரியாமல் போயிடுச்சு. பட் அந்த மியூசிக் ரொம்ப அருமையான மியூசிக். அந்த மியூசிக் வந்து மக்கள் அந்த நேரத்தில் கொண்டாடலை. நீங்கள் இப்போ கேட்டாலும் அது ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால அவர் ஒன்றும் அடுத்த படத்துக்கு மியூசிக் இல்லாமல், அவங்கவுங்களுக்கு தெரியும்ல அடுத்த படம் நம்ம மியூசிக் பண்ண மாட்டாங்களா, அவங்கவுங்களுக்கு தெரியும்ல நம்ம பண்ண மியூசிக் எவ்வளவு சூப்பரானது அப்படின்னு. அங்கீகாரம் கிடைச்சா ஓகே, அது டபுள் போனஸ், டபுள் சந்தோஷம், டபுள் வெற்றி. அங்கீகாரம் கிடைக்குது கிடைக்கல, நாம செஞ்சோம்ல, நாம செஞ்ச வேலைக்கு நமக்கு தெரியும்ல நல்ல வேலைன்னு, நாம வின்னர் தான். நாம நம்ம மனசுல நாமளா தோத்துட்டோம்னு முடிவு பண்ணாதான் நாம தோத்தமே தவிர இல்லைன்னா நமக்கு தோல்வியே கிடையாது. உங்களை யார் சொன்னா தோக்குறீங்கன்னு? ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்து போனா இனிமே தோல்வின்னு நினைக்காதீங்க. It's a powerful process. வெற்றியை நோக்கி நீங்கள் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ப்ராசஸ். சரி, வரப்போகிற வெற்றி இருக்கு, அந்த வெற்றி அடைந்து விட்டால் உடனே அது வெற்றியா? அதுவும் ப்ராசஸ். அந்த வெற்றியோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சா? எல்லாமே லைஃப்ல ஒரு process. You are the winner, you are the any time winner. அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. நீங்க எப்பயுமே சக்சஸா இருப்பீங்க, அருமையா ஜெயிச்சு வருவீங்க, மிகச் சிறப்பா ஜெயிச்சு வருவீங்க, அற்புதங்கள் நடக்கும். நீங்க எப்போதுமே ஆனந்தமா சக்சஸா இருப்பீங்க. குபேர யோக பயிற்சி உங்களை மிகப்பெரிய அளவுல உங்களை மாத்தி கொடுக்கும். தினசரி பயிற்சிக்கு வாங்க, வந்து கலந்துக்கங்க. ஆன்லைன்லாம் ஃபீஸ் வச்சு ப்ரோக்ராம் இருக்கு, குபேர யோக ப்ரோக்ராம், மணி அட்ராக்ஷன், அல்ல அல்ல பணம் பணம் கொட்டோ கொட்டோ என மழை போல கொட்ட வேண்டுமா?
எப்படி அட்சய பாத்திரத்தில் பணத்தை எடுப்பது போல் எப்படி எடுத்துக்கொண்டே இருப்பது, அதிக தங்கத்தை இருப்பது எப்படி, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எவ்வளவுக்கு வந்து நீங்கள் பணம் வச்சு மாதம் மாதம் வருமானத்தை உருவாக்க முடியும், மினி ரிட்டையர்மெண்ட்னா என்ன, ஏர்லி ரிட்டையர்மெண்ட்னா என்ன, சீக்கிரமாக ரிட்டையர்மெண்ட் ஆகிறது எப்படி, சம்பாதிக்காமல் சும்மா அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிற காசை வச்சுக்கிட்டு அதை ஒன்று டபுள் ஆக்குறது, டபுளை இன்னும் அதிகமாக்கிட்டு பணத்தை டபுள் ஆக்குறதெல்லாம் எப்படி பாசிட்டிவ் வழியில், அது எஸ்ஐபிலையோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ. இப்போ இடம் வாங்கினா மூணு வருஷத்தில் டபுள் ஆகும். கிசான் விகாஸ் பத்ராவில் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா பத்து வருஷத்தில் டபுள் ஆகும். இப்படி ஒன்று ஒன்று இருக்குது. இப்போ சாவரின் பாண்டு வாங்கினீங்கன்னா எட்டு வருஷத்தில் டபுள் ஆயிரும், எட்டு வருஷத்தில் டபுள். இப்போ தங்கம் போகிற வேலைக்கு விலைக்கெல்லாம் வந்து ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் டபுள் ஆயிரும். இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஃபைவ் தௌசண்ட் இருந்த கிராமு இன்னைக்கு எட்டாயிரம் ரூபா, இன்னைக்கு எட்டாயிரம் ரூபா. இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளே பத்தாயிரம் போயிடும். அப்போ மூணு வருஷத்துல டபுள் கோல்டு, கோல்டு மூணு வருஷத்துல டபுள். இந்த விஷயம் இப்போ தான் நடக்குது. கொரோனாக்கு பிறகுதான் இவ்வளோ அதிகமான விலையேற்றங்கள். அதனால எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணால் எப்படிலாம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணலாம் நான் ஒரு ஒரு நாளும் ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். எல்லாத்தையும் கற்றுக்கங்க, கற்றுக்கிட்டு சிறப்பாக இருங்க, அற்புதம்.